வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமாக மனசு வேணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பணம் வேணும். இந்த ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம். மனசு இருக்கிறவங்களால அதான் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆசை இருக்குது தாசில் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனசு இருந்தால் மட்டும் போதாது, பணம் ரொம்ப முக்கியமாக வேணும். பணம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுறதும் கிடையாது. இதை எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ரொம்ப முக்கியமாக சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு வர்றது, இந்த இதில் வந்து டிவிலலாம் டிவி ப்ரோக்ராம்லாம் நடிக்கிறது KPY Bala. அவர் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. அதாவது சாலையில் தொழில் செய்கிற, இப்போது சாதாரணமாக இந்த தள்ளுவண்டி இளநீ கடை வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து தையல் மிஷின் வச்சு வேலை பண்ணுறவங்க, தள்ளுவண்டி பண்ணிட்டு போகிறவங்க, இப்படி அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், சில ஹாஸ்பிட்டல்ஸுக்கு ஆம்புலன்ஸ் இல்லைன்னா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய உதவிகள் வந்து இந்த KPY பாலாங்கிறவர் வந்து செய்துக்கிட்டு இருக்கார். ஆரம்பத்தில் வந்து டிவி ப்ரோக்ராம்லாம் சின்ன இதில் கேரக்டரில் நடித்து டான்ஸ் எல்லாம் ஆடி நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணி இப்படி இப்படி கொஞ்சமாக வளர்ந்து பணம் சம்பாதிச்சு அதில் பெரும்பகுதியை வந்து எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் வந்து உதவி செய்கிறாரு. எதிர்பார்த்து செய்கிற உதவி மாதிரி தெரியவே இல்லை. ஆனால் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, பொறாமை குணத்தினால அவர் செய்து உதவி செய்து அதை வீடியோவாக எடுத்து போட்டு புகழடைகிறதுனால வந்து அந்த பொறாமையில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து தூற்றுறாங்க. அவருக்கு பணம் எப்படி வருது ஏது வருதுன்னு பேக்ரவுண்டெல்லாம் விசாரிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கிளப்பி அவருக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படிங்கிற வேலையில் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்கிறவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு மனசு செய்யணுங்கிற மனசு இருக்காது. அப்படிப்பட்டவங்களை வந்து ஒதுக்கி தள்ளிட்டு இந்த KPY Bala வந்து அவர் பாட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ இது மாதிரி நிறைய பேர் செய்கிறாங்க, நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது வந்து வெளியில் தெரியறதில்லை. அவங்ககிட்ட வந்து ஏற்கனவே பணம் வந்து நிறைய இருக்கும். KPY Bala மாதிரியான ஆளுங்கள்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறது வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா இதனால் வந்து இன்னும் மேலும் மேலும் அவங்களுக்கு பணம் வரும், மேலும் மேலும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்காக தான் பண்ணுறாங்களே இந்த சோசியல் மீடியாவில் இதெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்களே தவிர வெறுமனே வெற்று விளம்பரத்துக்காக, இவங்க சொல்கிற மாதிரி வெற்று விளம்பரத்துக்காக அவர் பண்ணுற மாதிரி தெரியலை. நிறைய பணம் வரும், அதை வச்சு மேலும் மேலும் ஹெல்ப் பண்ணலாங்கிற மைண்டில் தான் வந்து பண்ணுறாங்கங்கிறத இதன் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம்.